Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி திஸ்ஸ விகாரை சட்டவிரோதம் அல்லவாம், அது பௌத்த நிலம் என்று பௌத்த காங்கிரஸ் கடிதம். விகாரைக்கு சொந்தமான பெருமளவு காணிகள் ஆக்கிரமிப்பு என்றும் குற்றச்சாட்டு. தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள பகுதி தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் காலத்து பௌத்த நிலம். அது சட்ட விரோதமானது அல்ல. விகாரைக்குரிய காணிகளில் தான் தற்போது குடியிருப்புகள் அமைந்துள்ளன. இவ்வாறு இலங்கை பௌத்த காங்கிரஸ் வலிகாமம் வடக்கு பிரதேச தவிசாளர் சுகிர்தனுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. 1958ஆம் ஆண்டு நிலவள திணைக்களம் வெளியிட்ட வரைபடங்களில் 20 ஏக்கர் பரப்பளவு விகாரைக்காக ஒதுக்கப்பட்டது. விகாரையுடன் பழமையான குளமும் இருந்தது. தற்போது அந்த குளம் கோவில் எல்லைக்கு வெளியே அமைந்துள்ளது. விகாரை கைவிடப்பட்ட நிலைக்கு சென்றதால் 1971ஆம் ஆண்டின் நகர அபிவிருத்தி திட்டத்தில் அந்த இடம் கைவிடப்பட்ட விகாரை என்று குறிப்பிடப்பட்டது. 1980ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஏற்பட்ட போர் காரணமாக அந்த பகுதி மக்கள் இடம்பெயர்ந்தனர். இதன்போது விகாரையும் அதைச் சுற்றியுள்ள 6000 ஏக்கர் நிலப்பரப்பும் உயர் பாதுகாப்பு நிலையமாக அறிவிக்கப்பட்டன. 2009ஆம் ஆண்டு போர் நிறைவடைந்த பின்னர் 2018ஆம் ஆண்டு விகாரை நிலம் அடையாளம் காணப்பட்டு திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டது. இராணுவத்தின் ஒத்துழைப்புடனேயே கட்டுமான பணிகள் இடம்பெற்றன. 2019ஆம் ஆண்டு தொடக்கம் 2025ஆம் ஆண்டு வரை திஸ்ஸ விகாரையில் விரிவான அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. 2019ஆம் ஆண்டு அப்போதைய பிரதேச செயலாளர் சிவசிறி விகாரை காணிகளில் ஒரு பகுதியை மக்களின் குடியேற்றத்துக்காக வழங்கினார். இதனால் 2024ஆம் ஆண்டு நில அளவைத்துறை மறுமுறை அளவீடு செய்ததில் 14 ஏக்கர் மற்றும் 5.97 பேச் நிலப்பரப்பே விகாரைக்கு சொந்தமானது என்று உறுதிப்படுத்தப்பட்டது. இது 1959ஆம் ஆண்டு குறிக்கப்பட்ட நிலப்பரப்பை விட குறைவாக இருந்தாலும் எஞ்சியுள்ள நிலப்பரப்பை பாதுகாக்கும் வகையில் தற்போதைய முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சுதந்திரத்துக்கு பின்னர் வடமாநிலத்தின் முதலாவது தமிழ் பௌத்த பாடசாலை திஸ்ஸ விகாரை அடிப்படையாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது என்பதை கூறி வைக்க விரும்புகின்றோம். தற்போது நூற்றுக்கணக்கான மக்கள் திஸ்ஸ விகாரைக்கு வருவதால் அங்கு அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. அந்த பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கோருகின்றோம். அத்துடன் ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து விகாரையை பாதுகாத்து தருமாறும் கேட்டுக்கொள்கின்றோம் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மீனவர் விவகாரம் தொடர்பில் மோடி ஹரிணி உரையாடல். இந்திய இலங்கை மீனவர்களின் விவகாரம் தொடர்பில் இந்திய பிரதமர் மோடியும் பிரதமர் ஹரிணியும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். பிரதமர் ஹரிணி 3 நாள்கள் பயணமாக இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அவருக்கும் இந்திய பிரதமர் மோடிக்கும் இடையில் நேற்று மாலை கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இரு நாடுகளின் மீனவர்களின் விவகாரம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மீனவர்களின் விவகாரங்களுக்கு மேலதிகமாக கல்வி, பெண்களுக்கு அதிகாரமளித்தல், புதுமை, அபிவிருத்தி, பாதுகாப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் அண்டை நாடான இலங்கையுடன் உறவை வலுப்படுத்துவதிலும் செழிப்பை மேம்படுத்துவதிலும் அக்கறையுடன் உள்ளது என்று பிரதமர் ஹரிணியுடனான சந்திப்பு தொடர்பில் பிரதமர் மோடி கருத்து தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் மழை தொடரும்.
வடமாகாணத்தில் தற்போது நிலவி வரும் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் காணப்படுகின்றன என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் உள்ளதாவது: வடமாகாணத்தில் தற்போது நிலவி வரும் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் உள்ளன. தற்போது குமரி கடலுக்கு அண்மித்ததாக நிலவுகின்ற காற்று சுழற்சியின் விளைவாக நாட்டின் பல பகுதிகளுக்கும் தொடர்ச்சியான மழை கிடைத்து வருகின்றது. எதிர்வரும் 23ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் புதிய தாளமுக்கம் ஒன்றும் உருவாகும் வாய்ப்புள்ளது. தற்போதைய மாதிரி கணிப்புகளின் அடிப்படையில் இந்த தாளமுக்கமானது ஒரு புயலாக வலுப்பெற்று அல்லது ஒரு வலு குறைந்த புயலாக மாற்றம் பெற்று இந்தியாவின் ஆந்திராவில் நெல்லூருக்கு அருகில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாளமுக்கத்தால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நேரடி பாதிப்புகள் எவையும் இல்லை. ஆனால் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் காணப்படுகின்றன. தாளமுக்கம் காரணமாக எதிர்வரும் 23ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை வடக்கு கிழக்கு மற்றும் தென்கிழக்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். ஆதலால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அத்துடன் நவம்பர் மாதத்தின் முதலாவது வாரத்திலும் தாளமுக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் காணப்படுகின்றன என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செவ்வந்திக்கு உதவிய போலீஸ் அதிகாரி கைது, மேலும் இருவரும் சிக்கினர். இசாரா செவ்வந்தி போலீசாரிடம் சிக்காமல் தலைமறைவாக இருப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் மேலும் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீதிமன்ற அனுமதிக்கமைய இசாரா செவ்வந்தி தற்போது தடுப்பில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார். இதன்போது அவரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களுக்கு அமையவே மேற்படி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை கொலை சம்பவம் இடம்பெற்ற பின்னர் 2 மாதங்கள் வரை செவ்வந்தி மத்துகம மற்றும் மித்தெனிய பகுதிகளில் தலைமறைவாக இருந்துள்ளார். அதன் பின்னரே வெளிநாடு சென்றுள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் நடந்த மே மாத காலப்பகுதியிலேயே அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவில் இருந்தபோது தமிழினி என்ற பெயரிலேயே அவர் தன்னை அடையாளப்படுத்தியுள்ளார். அந்த பெயரில் அடையாள அட்டை ஒன்றும் தயாரிக்கப்பட்டுள்ளது. JK பாய் என்பவரே இதற்கு உதவியுள்ளார். அவர் நேபாளத்திலிருந்து ஐரோப்பிய நாடொன்றுக்கு தப்பிச் செல்வதற்குரிய ஏற்பாடுகளும் இடம்பெற்றிருந்தன என்றும் தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இடிந்து விழும் நிலையில் உள்ள நல்லூர் மந்திரிமனையை பாதுகாக்க நடவடிக்கை. இடிந்து விழும் நிலையில் இருந்த யாழ்ப்பாண நல்லூர் மந்திரிமனையை பாதுகாப்பதற்கு தொல்பொருள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. தமிழர் மரபுரிமை சின்னமான நல்லூர் மந்திரிமனையின் ஒரு பகுதி கடந்த மாத நடுப்பகுதியில் பெய்த மழை காரணமாக திடீரென இடிந்து விழுந்தது. ஏனைய பகுதிகளும் எதிர்வரும் மழை காலத்தில் இடிந்து விழும் நிலையிலேயே காணப்பட்டன. நல்லூர் மந்திரிமனை அமைந்துள்ள காணி தனியாருடையது என்பதால் அங்கு எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ள முடியாமல் இருந்த நிலையில் காணி உரிமைகளின் அனுமதியுடன் மந்திரிமனையை பாதுகாக்க தற்போது சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
இதன்படி நல்லூர் மந்திரிமனையின் முன்னரங்க பகுதியில் காணப்பட்ட மரத்தினால் ஆக்கப்பட்ட நிலைகள் மற்றும் கூரைகள் அகற்றப்பட்டுள்ளன. அகற்றப்பட்ட பொருட்களை மழைக்காலம் முடிவடைந்த பின்னர் மீண்டும் பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தொல்பொருள் திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திருக்கேதீசர வளைவு உடைப்பு நீதிமன்ற விசாரணைகள் ஆரம்பம், நீள்கின்றது குற்றப்பத்திரிகை. மன்னார் திருக்கேதீசர வளைவு உடைக்கப்பட்டமை தொடர்பில் நேற்று நீதிமன்றம் விசாரணைகள் இடம்பெற்ற நிலையில் குற்றப்பத்திரிகையில் செய்யப்பட வேண்டிய மாற்றங்கள் காரணமாக விசாரணைகள் இடைநிறுத்தப்பட்டன. 2019ஆம் ஆண்டு மன்னார் திருக்கேதீசர வளைவு உடைக்கப்பட்டது. அன்னளவாக 6 வருடங்களுக்கு பின்னர் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுக்கப்பட்டது. 10 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்த காரணத்தினால் 9 பேருக்கு எதிரான விசாரணைகளை இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டன. முதலாவது சாட்சியம் வழங்கும் போது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு மேலதிகமாக பலர் திருக்கேதீஸ்வர வளைவுடைப்பில் ஈடுபட்டுள்ளனர் என்று குறிப்பிட்டார். இதையடுத்து குற்றப்பத்திரிகையில் உள்ள குறைபாடு காரணமாக நீதவான் வழக்கு விசாரணைகளை இடைநிறுத்தினார். வளைவு உடைப்பில் ஈடுபட்ட ஏனையவர்களும் அடையாளம் காணப்பட்டு அனைவருக்கும் எதிராக குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட வேண்டும். இல்லையேல் குற்றம் சாட்டப்பட்டவர்களும் வேறு நபர்களும் என்று குற்றப்பத்திரிகை திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்று நீதவான் அறிவுறுத்தினார். அத்துடன் வழக்கு விசாரணைகள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பொதுமக்கள் ஏற்காத எந்த சட்ட மூலமும் நிறைவேற்றப்படாது, பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளாத எந்த சட்டமும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் நிராகரிக்கும் சட்டங்களால் எந்த பயனும் இருக்காது என்றும் அவர் கூறினார். நேற்று சுகதாச உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்ற இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் 28வது தேசிய ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்துக்களை வெளியிட்ட அவர், பெற்றோர்களின் குழந்தைகள் மீதான எதிர்பார்ப்புகளை நியாயமாகவும் நீதியாகவும் நிறைவேற்ற வேண்டும். இதற்காக நாங்கள் பாரிய கல்வி சீர்திருத்தங்களில் கவனம் செலுத்தியுள்ளோம். சில சட்ட சீர்திருத்தங்கள் மற்றும் சட்ட திருத்தங்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளன. ஆனால் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றேன். பொதுமக்களுக்காகவே சட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன, எனக்காகவோ அல்லது பாராளுமன்றத்துக்காகவோ அல்ல. பொதுமக்கள் உடன்படாத எந்த சட்டமும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாது என உறுதியளிக்கின்றேன். சட்டங்கள் மக்களுக்காக இயற்றப்படுகின்றன. மக்கள் அவற்றை ஏற்கவில்லை என்றால் அந்த சட்டங்களால் எந்த பயனும் இருக்காது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவை அச்சுறுத்தும் வகையில் இலங்கையை பயன்படுத்த ஒருபோதும் அனுமதியோம், பிரதமர் ஹரிணி உறுதி. இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இலங்கை பூமியை பயன்படுத்த எவருக்கும் இடமளிக்க மாட்டோம் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
தனது இந்திய உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தாம் கல்வி கற்ற டெல்லி இந்து கல்லூரிக்கு விஜயம் செய்த வேளையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த கல்லூரியின் புதிய ஆய்வுக்கூடம் ஒன்றுக்கு பிரதமர் ஹரணி அமரசூரியவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இங்கு கருத்து தெரிவித்த கலாநிதி ஹரணி அமரசூரிய, இந்தியாவும் இலங்கையும் பாரம்பரியம், விழுமியங்கள் மற்றும் பரஸ்பர மரியாதை என்ற பொதுவான பாரம்பரியங்களால் பிணைக்கப்பட்டுள்ளன. சில சமயங்களில் நாம் ஒருவருக்கொருவர் உடன்படாமல் இருக்கலாம், ஒருவருக்கொருவர் எல்லாவற்றையும் விரும்பாமல் இருக்கலாம். அதுதான் ஒரு குடும்பத்தின் இயல்பு. இந்தியா எப்போதும் இலங்கையின் பயண வழியில் மாறாத பங்காளியாக இருந்து வருகின்றது. எமது பொருளாதார மீட்சிக்கு ஆதரவளித்து நெருக்கடியான காலங்களில் அத்தியாவசிய உதவிகளை வழங்கி நாங்கள் ஸ்திரத்தன்மையையும் வளர்ச்சியையும் அடையும் போது எங்களுடன் நின்றது. 2022ஆம் ஆண்டில் இலங்கை மிக மோசமான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட போது இந்தியா நமக்கு கடன் வசதிகள், எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கியது. இவற்றை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். இலங்கை தொடர்ச்சியாக ஒரே நிலைப்பாட்டில் உள்ளது. எமது பூமியை இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக பயன்படுத்த நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்பில் 3312 பேர் கைது. நாடளாவிய ரீதியில் அக்டோபர் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் 3312 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது ஹெரோயின் போதைப்பொருளுடன் 1048 பேரும், ஐஸ் போதைப்பொருளுடன் 1152 பேரும், ஹேஷ் போதைப்பொருளுடன் 47 பேரும், கஞ்சா போதைப்பொருளுடன் 963 பேரும், கஞ்சா செடிகளுடன் 23 பேரும், போதை மாத்திரைகளுடன் 73 பேரும், சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 11 தீவக பாடசாலைகளை அதி கஷ்டத்திலிருந்து நீக்க அரசு முடிவு. யாழ் மாவட்டத்தின் கடல் கடந்த தீவுகளில் உள்ள பாடசாலைகளை அதிகஷ்ட பிரதேசத்திலிருந்து நீக்குவதற்கு மத்திய கல்வி அமைச்சால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் வேதநாயகன் அவர்களை கடல் கடந்த தீவுகளின் பாடசாலை அதிபர்கள் ஆளுநர் செயலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். நெடுந்தீவில் உள்ள 8 பாடசாலைகளில் 6 பாடசாலைகளும், அனலை தீவில் உள்ள 3 பாடசாலைகளும், எழுவை தீவில் உள்ள 2 பாடசாலைகளில் ஒரு பாடசாலையும் அதிகஷ்ட பிரதேசத்திலிருந்து நீக்கப்பட உள்ளதாகவும் அதிபர்களால் ஆளுநர்களுக்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஏற்கனவே அந்த பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் வருவதற்கு பின்னடிக்கும் நிலைமை காணப்படுகின்றது எனவும், அதிகஷ்ட பிரதேசத்திலிருந்து நீக்கப்பட்டு அந்த கொடுப்பனவும் கிடைக்காமல் போனால் நிலைமை இன்னும் மோசமாகும் என்றும் அதிபர்களால் ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது.
இந்நேரம் கடல் கடந்த தீவுகளில் பணியாற்றும் ஏனைய அரச பணியாளர்களுக்கு ஆபத்து கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் ஆசிரியர்களுக்கு அது இதுவரை வழங்கப்படவில்லை என்பதும் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது. இது தொடர்பில் நேரடியாக தொடர்புடைய அமைச்சுக்களுடன் கலந்துரையாடுவதாக ஆளுநர் பதிலளித்தார். இந்த சந்திப்பில் ஆளுநரின் செயலாளர் சத்தியசீலன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கட்டுநாயக்காவில் நேற்று முதல் புதிய நடைமுறை. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்படும் பயணிகள் தங்கள் திட்டமிடப்பட்ட விமான நிலையத்திற்கு 4 மணி நேரத்துக்கு முன்பே பதிவு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று விமான நிலைய நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நடைமுறை நேற்று நண்பகல் 12 மணி முதல் அமுல்படுத்தப்பட்டது. புதிய நடவடிக்கை பயணிகளின் வசதியை மேம்படுத்துவதையும் குறிப்பாக உச்ச பயண நேரங்களில் சீரான விமான நிலைய செயல்பாடுகளை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டதே என குறிப்பிடப்பட்டுள்ளது. விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் லிமிடெட்டின் கூற்றுப்படி இந்த முயற்சி கூட்ட நெரிசலை நிர்வகிக்கவும் நெரிசலை குறைக்கவும் இலங்கையின் முக்கிய சர்வதேச நுழைவாயிலில் ஒட்டுமொத்த பயண அனுபவத்தை மேம்படுத்தவும் உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.